மக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா, இங்கே எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த குலதெய்வம் வந்து அய்யனாரப்பன் எங்களுக்கு. அது குலதெய்வம் தான். அதை வந்து பாருங்கள், கோயிலுக்கு வந்திருக்கோம். அய்யனாரப்பன் கோயில் முன்னாடி வந்து சின்ன ஒரு கீத்து கொட்டாயெல்லாம் அந்த மாதிரி இருந்தது. ஒரு சின்ன பில்டிங்காக இருந்தது. அது பழசாகி அதை இடிச்சிட்டு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. பாருங்கள், இப்போ நாங்கள் இந்த கோயில் உள்ளே போக போகிறோம். பாருங்கள் மக்களே, இந்த சிலையை பாருங்கள். கம்பீரமாக ஒரு என்ன மாதிரி ஒரு தோட்டத்தில் இருக்கார் பாருங்கள். ரொம்ப பெரிய சிலை இது. இதில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரிகிற மாதிரி இருக்கும். நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பாருங்கள், இது உள்ளே வந்து ஐயனார் வந்து இருக்கிறாரு. கோவிலை திறந்து காமிக்கும் பாருங்கள். ஐயனார் சிலை பாருங்கள். ஐயனாரை பூரணி பொற்கிளை அவங்க அவங்க மூணு பேரோட இருக்காங்க பாருங்கள். வந்து இந்த விநாயகர் சிலை இருக்கு பாருங்க, சின்னதாக. அடுத்து விநாயகர் பாலமுருகன் முருகனோட சிலை இருக்குது பாருங்கள். முருகர் சிலை இது சின்ன சின்னதாக தான் வச்சுருக்காங்க இங்கே வெளியில். உள்ளே தான் வந்து ஐயனாரப்பன் இருக்கார். ஹலோ பாருங்கள். இப்போ வெளியில் வரோம் பாருங்கள். வந்து இந்த கோவிலுக்கு பின்னாடி சுற்றி இருக்கிற இந்த வயல்வெளி பச்சை பசேல்னு இருக்கிற இது நிலம் இதெல்லாம் வந்துட்டு கோவில் நிலம் தான். இதை குத்தகைக்காக விட்டுருக்காங்க. பாருங்கள், பச்சை பசேல்னு இந்த ரொம்ப அதாவது ஜன நடமாட்டம் அதிக ஜன நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்குது இந்த இது. சுற்றி வயல்வெளிங்க, நடுவில் இந்த கோவில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ரொம்ப இதுவாக இருக்குது. இங்கே வந்தாலே திருப்பி வீட்டுக்கு போகணுன்னா மனசே வராது. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காத்தோட்டமாகவும் இயற்கை நிறைஞ்ச ஒரு பசுமை நிறைஞ்ச ஒரு இடமா ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். நாங்கள் குடும்பத்தோடவே வந்திருக்கோம் நாங்கள். பாருங்கள், சுற்றி இந்த கோவிலை சுற்றி வந்து கேழ்வரகு இதுன்னு பயிர் வச்சுருக்காங்க. நிலம் வந்து குத்தகைக்கு எடுத்தவங்க தான் வச்சுருக்காங்க. இந்த சிலை இதெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த இடம். வந்தாலே மனசு வராது இதை விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு.
இது பாருங்கள், இப்போ இந்த சின்ன இது மாதிரி ரூம் மாதிரி இருக்கு பாருங்கள். இதில் என்ன இருக்குன்னு பார்க்க நினைக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், இந்த 7 கன்னிமார்கள் சொல்லிட்டு அவங்களோட சிலைகள் தான் வச்சுருக்காங்க. வந்து மூலவர் அவர் அங்கே இருக்காரு பாருங்க. இது வந்து கோவில் பக்கத்துலேயே அந்த இடத்துல இருக்குது. கோவிலே வந்து ரொம்ப அழகாக அந்த பெயிண்டிங்ஸு இதெல்லாமே பார்க்கறதுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தாலே, இங்கே வந்தாலே மனசுக்கு வந்து ரொம்ப இதமாகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விட்டு போகிறதுக்கே மனசு வராது. அந்த அளவுக்கு வந்து இந்த கோவில் வந்து சின்ன கோவிலாக இருந்தாலும் இடம் சுற்றி உள்ள வயல்வெளிகள் இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப உற்சாகமாக இருக்கும். பாருங்க மக்களே, காமிச்சு கடைசியில் முடிக்கிற மாதிரி சொல்லு. உள்ள இடம் அது பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு மலை ஒன்று தெரியும் பாருங்கள். ஹலோ மக்களே பாருங்கள், மலை ஒன்று தெரியும். அந்த மலைக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு அந்த திருவக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. பழமையான கோயில். இங்கேருந்து நாங்கள் எங்கே இது இந்த இடத்துல இருந்து நம்ம அந்த கோவிலுக்கு போனோன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10-15 கிலோமீட்டர் தூரமாக அது இருக்கும். ஆற்றை கடந்து தான் போகணும் இந்த பக்கத்தில். ஆனால் இப்போ ஆற்றுல வந்து தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதுனால நடந்து போகிறதுக்கு வழி இருக்குது. அதே சமயம் திருக்கனூர் போயிட்டு அங்கேருந்து ரோடு இருக்குது, மெயின் ரோடு அங்கே கோவிலுக்கு போகிறதுக்கும். அதுவும் அந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். பட் ஆனால் நாங்கள் இன்றைக்கி அங்கே போகல. இங்கே குலதெய்வம் கோவிலுக்கு வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு தான் திரும்ப போகிறோம். அது இன்னொரு நாளைக்கு வந்துட்டு அந்த வேறு ஒரு விழாக்கில் அந்த திருவக்கரை இது கோயிலை பற்றியும் அந்த கோவிலை ஃபுல்லு சுற்றி உள்ள இடம், மலை, இது கல் மரம்லாம் நிறைய இருக்காங்க. அந்த இதெல்லாம் நாங்கள் அதை காமிக்கிறோம் மக்களே பாருங்கள். இங்கே பாருங்கள் மக்களே, இந்த கோவிலாண்ட வந்து ஒரு ஆலமரம், பழமையான ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார் ஒன்று அமைச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஹலோ மக்களே, அடுத்து பாருங்கள், இங்கே இந்த இடத்துல வந்து குலதெய்வம் கோவில் பக்கத்துலேயே வந்து சிவனோட இது இருக்குது, நந்தி. இந்த சிவன் பேர் வந்துட்டு ஐராவதீஸ்வரர் திருக்கோவில்னு சொல்லுவாங்க. அம்மன் வந்து வண்டமர் பூங்குழலி அம்மை.
நந்தி சிலை இருக்குது. இங்கே வந்துட்டு அதுவும் வச்சுருக்காங்க.
இந்த இது குலதெய்வ கோவில் இதுதான். இந்த சுற்றி உள்ள இடமும் இதில் போட்டிருக்கேன். இதை பாருங்கள். இதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அட்மாஸ்பியரும் இந்த கோவிலை சுற்றி உள்ள பச்சை பசேல்னு இருக்கிற வயல்வெளியும் இந்த நேச்சுரல் அட்மாஸ்பியரும் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் தெரியும் போது தெரியுது. இந்த இது வந்து மக்களே, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற கோவிலும் இதை சுற்றி உள்ள பசுமை நிறைஞ்ச இடங்களும் வயல்வெளியும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இதை பாருங்கள் இந்த வீடியோவில். இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் இதுவாக பார்த்துட்டு நீங்கள் இதை பார்க்கணுன்னு, இந்த இடத்தெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா திருக்கனூர்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தூரத்தில் மல்லிப்பட்டுன்ற கிராமத்தில் அமைஞ்சு உள்ளது. இந்த இடம் வந்து இந்த இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப நன்றி. வணக்கம்.